அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களினுடைய ஒவ்வொரு நகர்வாகட்டும், அதனுடைய வக்ரமாகட்டும், நிவர்த்தியாகட்டும், இல்லை அதிசார பெயர்ச்சியாகட்டும், இந்த மாதிரி கிரகங்களுடைய ஒவ்வொரு அசைவும் பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது வெவ்வேறு வகையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுங்க. அதிலும் கிரகங்கள் முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றதோடு மனித வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதிசாரம் அப்படின்னா முன்னோக்கி நகர்கிறது, அப்படி இல்லைன்னா மிக வேகமாக நகர்வது அப்படின்றது பொருள்ங்க. குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த கிரகங்களுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த மூன்று விதமான பயணங்கள் பூமியில இருந்து நாம் பார்க்கும்போது நம்மளுடைய பார்வையை பொறுத்து வேறுபடும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிரகங்களினுடைய சீரான வேகத்தில் அவங்களுடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பாங்க. பூமியில இருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத வச்சு தான் தற்பொழுது நான் கிரகங்களை நகர்வை பற்றி சிறிதாக சொல்கிறேன். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்காரு. அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவை சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்போது பின்னோக்கி பயணிக்கிறது போல தெரியும். அது நாம வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை போல தான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்த மிதுன ராசியில தென்படக்கூடிய குரு பகவான் வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி கடக ராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடக ராசியில தான் பிரவேசிக்கவும் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது தங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்ற உண்மையான விவரங்களை இப்ப நான் சொல்றேன். அதாவது குரு பகவானினுடைய அதிசார குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு லாப அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரு தான். மற்ற அனைத்து கிரகங்களுமே நன்மையை வாரி வழங்கும். ஆனால் குரு மட்டும்தான் தங்களை கோடீஸ்வரர் ஆக்குவாரு அப்படின்னு சொல்லலாம். மற்ற அனைத்து ராசியினரை விட ரிஷப ராசிக்கும் கும்ப ராசிக்கும் மட்டும்தான் குரு லாப வீட்டின் அதிபதியாக வருவார்.
அப்படின்னா பிறக்கும் பொழுது நீங்க குருவை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். பிடி அப்படின்னா இரும்பு பிடி என்றால் என்பார்கள். அதுபோல பிடித்து கொண்டால் வீடா, பணமா, காரா, நல்ல வேலையா, வாழ்க்கை துணையா, சிறப்பான எதிர்காலமா, என்ன வேண்டும் அத்தனையும் குரு கொடுத்து விடுவார். தற்போது அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக குரு பெயர்ச்சி அடைந்து கடகராசிக்குள்ள செல்கிறார். தங்களுடைய உடம்பு ரிஷபராசியின் பிடியில தான் இருக்கிறது. தயார் வர்க்கத்தின் ஏதோ ஒரு புண்ணியம் செய்தவர்கள், அதனால என்னவோ புத்தி கூர்மை தங்களுக்கு பிறப்பிலேயே அதிகமாக இருக்கும். பாட்டியினுடைய வளர்ப்பும் அன்பும், அன்னையினுடைய வளர்ப்பும் அன்பும், பெரியம்மா சித்தி போன்ற தாய்மார்களின் வர்க்கத்தினர் தங்களுக்கு எப்பொழுதுமே துணையாகத்தான் இருப்பாங்க. நீங்களே அவர்களை வெறுத்தாலும் கூட அவர்கள் தங்களை வெறுக்க மாட்டாங்க. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் தங்களுடைய ராசி ரிஷபத்துல வந்து உச்சமடைகிறார். கடக ராசியில யார் உச்சமடைவார்? நாம குரு தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா கடகத்திலேயே மிக ஒளி பொருந்திய குருவானவரை உச்சமடைகிறாரு அப்படின்னா ரிஷபத்திற்கு எவ்வளவு நன்மை செய்ய காத்திருக்கிறார் அவர் அப்படிங்கிறத நாம நினைவில் கொள்ளணும். நாள்பட்ட தடைக்கு தற்பொழுது தீர்வு கிடைக்கப் போகிறது. நடக்காம இருக்கக்கூடிய காரியங்கள் கூட நடக்கும். திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களை உங்களுடைய வீட்டு வாயில் முன்பு வந்து அமரப்போகிறார். பணம், பெயர், புகழ் மூன்றும் தானே ஒரு மனிதனுக்கு தேவை. ஒரு குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வீட்டிற்கு மூன்றாவது வீட்டில் அமரும் பொழுது இதை மூன்றுமே அவர் தந்து விடுவார். ரிஷபராசிக்கு அஷ்டமதிமதி ஆயிற்று அப்படி என்றால் சங்கடங்களை தருவாரோ என்று நீங்க கேட்கலாம். திருமணமாக போகின்ற ரிஷபராசி பெண்களை அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமா நீங்க பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டிற்கு செல்லும் போது நல்ல மதிப்பு மரியாதையுடன் நடத்தப்படுவீங்க. குறிப்பாக உள்நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு செல்றவங்க, உள்ளூர்ல இருந்து பிழைப்பதற்காக வெளியூர் செல்றவங்க, வியாபாரத்திற்காக வெளியூர் வெளிநாடு செல்பவர்களுக்கு எல்லாம் இது ஒரு ஏற்ற காலகட்டம்தான் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் மழலை செல்வத்தின் குரலை நீங்கள் கேட்டு மகிழலாம். நீண்ட நாட்களாக வீட்டை விற்க வேண்டும், நிலத்தை விற்க வேண்டும் அப்படின்னு இருப்பவர்களுக்கு இது ஒரு ஏற்ற காலம். இடம், நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றை விற்று அதன் மூலமா பெருத்த லாபத்தை நீங்க சம்பாதிக்கலாம். இளைய சகோதரர் மூலமாக நல்ல செய்திகள் தங்களுக்கு வரப்போகிறது. பயந்து நடுங்கி கொண்டிருந்த காலம் போய் தைரியமாக பேசுகின்ற காலம் தங்களுக்கு வர இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில், வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாகவே நடக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டியதாக வருங்க. அதே போல் எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடும். அரசியல்வாதிகளுக்கு தங்கள் வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. தடை நீங்கி பணிகள் வேகம் பிடிக்கவும் செய்யும். செல்வாக்கு அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு பல தடைகளையும் தாண்டி கல்வியை கற்று வெற்றி பெறுவீங்க. அடுத்தவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்க பெறுவீங்க. இந்த காலம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. மேலதிகாரிகள் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும். தங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதிற்கு இதமளிக்கலாம். பிரிந்து சென்றவங்க மீண்டும் தங்களை நாடி வருவாங்க. நிதானமாக பேசுறது நன்மையை தரும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். எதிர்பார்த்த தகவல்களும் தக்க சமயத்துல வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்திற்காக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு நினைத்த இடத்துல கடன் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலும் வேலை பளுவால மனசளிப்பும் உண்டாகும். சக ஊழியர்கள் தங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. மேலிடத்திடமிருந்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. குடும்பத்துல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் மாறி சகஜ நிலை ஏற்படலாம். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகளிடம் நிலவி வந்த வருத்தங்கள் நீங்க பெறும். கலைத்துறையினருக்கு உடன் பணி புரிபவர்கள் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். மேலிடத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நல்லதாகவே அமையும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படத்தான் செய்யும். மாணவர்களுக்கு பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது நல்லது. அதே சமயம் கோஷ்டி சண்டையில இருந்து ஒதுங்கி இருப்பதும் நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். எனினும் மற்றவர்களால நீங்க மதிக்கப்படவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
உங்களுக்கு நல்லது நடக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சிகள் தங்கும். திடீர் பயணம், உறவினர்கள் வருகையால் வீட்டில் களைகட்டும், சந்தோஷம் இரட்டிப்பாகும். வியாபாரத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் யோகங்களாகவே இருக்க பெறக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அதிகமான முயற்சிகள் அனைத்துமே தங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கை திசையை மாற்றி குரு பகவான் பல நன்மைகளை சேர்க்க போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். கோடிகளை அள்ளக்கூடிய பாக்கியத்தை தங்களுக்கு தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக திருமண தடை இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடக்கும்.
அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கப்படும். தந்தை வழியில இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து அனுகூலங்கள் உண்டாகும். உயர்கல்வி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீங்க. வெளிநாடு தொடர்பான முயற்சிகள், தொழில் ரீதியான பயணங்கள் போன்றவை வெற்றியடையும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டாக பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செல்வாக்குமிக்க ஒருவரின் ஆதரவு கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும். சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல தங்களுக்கு சாதகமான நிலைமை கிடைக்க பெறுவீங்க. புதிய சொத்துக்கள்ல முதலீடும் செய்வீங்க. நிலம், கட்டிடம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகலாம்.